ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to momsulgamtamil. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ven pongal தான். இது வந்து பச்சரிசியில் கிடையாது, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசியில் எப்படி வெண்பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவு புழுங்கல் அரிசி, அரை டம்ளர் அளவு பாசிப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் நல்லா எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எப்போவுமே நம்ம பச்சரிசியில் தான் செஞ்சுருப்போம். இது ஒரு வித்தியாசமாக நம்ம புழுங்கல் அரிசியில் செஞ்சு காமிக்க போகிறேன். இது அதுக்கேற்ற மாதிரி அதுக்கடுத்து நம்ம வந்து எப்போவுமே பொங்கல் வேக வச்சுட்டு தான் தாளிப்போம். இது ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம தாளிச்சிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. நெய் விடக்கூடாது இந்த ஸ்டேஜில். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், வெறும் காம்பு மட்டும் கிள்ளிட்டு போடுங்க, கீனி போட்டுறாதீங்க, காரமாயிடும். இஞ்சை வந்துட்டு துருவி போடுங்க, குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம், துருவி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, இப்போ உங்களோட சாப்பாட்டு அரிசிக்கு 1க்கு எத்தனை டம்ளர், 2 டம்ளர்னால் அதை விட 2 டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும். இப்போ நான் வந்து என்னோடய அரிசியில் வந்து 1க்கு 3ன்றதை எப்போவுமே ஊற்றுனா நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு நம்ம இன்னும் குழைவாக இருக்கணும், அதனால் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றியாச்சு. 4 அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணி, அந்த ரேஷியோவில் ஊற்றிக்கோங்க. மொத்தம் நம்ம 5 டம்ளர் ஊற்றிருக்கோம். அதில் 4.5 டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் பால். இப்போ பால் ஊற்றினோடனே உப்பு போடக்கூடாது, மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து வந்த பிறகு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கணும். உப்புக்கு போடுறப்ப நீங்கள் வந்து பார்த்து போடுங்க, ரொம்ப நிறைய போட்டுறாதீங்க, உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து நம்ம கழுவி நல்லா வடிகட்டி வச்சுருக்கிற அரிசியை போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. குக்கர் போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 5 விசில் விடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா கரண்டியால் நல்லா மசிச்சு விடுங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்திருக்கும். நல்லா தாளிச்சிட்டு நம்ம செய்யும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணணுன்னா நெய் ஊற்றி தாளிக்கணும். நெய்யோட முந்திரி பருப்பு, உங்களுக்கு முந்திரி பருப்பு வேண்டாம்னா வெறும் நெய் மட்டும் நல்லா சூடு பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா மசிச்சு இதோட சாம்பார் இல்லை சட்னி, தேங்காய் சட்னி, கத்திரிக்காய் கொஸ்து எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.